இந்த மாதிரி ஒரு washing machine எல்லா வீட்லையும் கண்டிப்பாக வச்சிருக்கீங்க. அந்த washing machine நம்ம மெயின்டைன் பண்றோமா? ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபில்டர் இருக்கும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்தீங்கன்னா போதும், வந்துடும். ஸோ இந்த ஃபில்டரையுமே நம்ம க்ளீன் பண்ணணும். இல்லை எவ்வளோ டஸ்ட் இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஃபில்டரையுமே வந்து நம்ம ப்ரஷ் வச்சு லைட்டாக க்ளீன் பண்ணோம்னா க்ளீன் ஆகிடும். இந்த ஓட்டைக்குள்ளே தான் வந்து நிறைய டஸ்ட்லாம் உள்ளே போகும். இதை கழட்டி நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்து நம்ம பண்ண முடியாது, ப்ராப்பராக வந்து மெக்கானிக் தான் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த பவுடர் வந்து வாங்கியிருக்கோம். washing machine clean பண்ணுறதுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குங்கிறதே நான் இப்போ தான் பார்க்குறேன். இப்போலாம் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு washing machine கண்டிப்பாக இருக்கும். ஃப்ரண்ட் லோடாக இருக்கலாம், டாப் லோடாக இருக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக இருக்கலாம், செமி ஆட்டோமேட்டிக் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு washing machine எல்லா வீட்லையும் கண்டிப்பாக வச்சிருக்கீங்க. அந்த washing machine நம்ம மெயின்டைன் பண்ணுறோமா? அதான் ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ நிறைய நம்ம வீட்டில் ஏதாவது திங்ஸ் ஏதாவது வச்சிருந்தோம், அதை வந்து மெயின்டைன் பண்ணுவோம். பைக் வச்சிருக்கோம், கார் வச்சிருக்கோம் அப்படின்னா ரெகுலராக சர்வீஸ் பண்ணுவோம், ஆயில் மாற்றோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம். ஆனால் washing machine ஒன்று இருக்கிறது நம்ம ஒரு வருஷம் வாங்குறோம் அப்படின்னா அதை பல வருஷத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணுறோமே தவிர மெயின்டைனே பண்ணுறது கிடையாது. நேற்று வர நானும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரீசெண்டாக வந்து நம்ம வீட்டில் வந்து washing machine வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஓடல. அதுக்கு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து அவங்க வந்து பார்த்தாங்க, அவங்க வந்து செக் பண்ணாங்க, ப்ராப்ளம் சரி பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து அவங்க கேட்டாங்க, இது மாதிரி உங்கள் வாஷிங் மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணுறீங்களா ப்ராப்பராக அப்படின்னு கேட்டாங்க. என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அப்புறம் இந்த இன்லெட் இருக்குல்ல, நம்ம தண்ணி உள்ளே போகிறத அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணுமா, இந்த அவுட்லெட் அந்த பைப்போட அவுட்லெட் வந்து வாஷிங் மிஷினோட கனெக்ட் ஆகும், அந்த ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணணும். ட்ரம்முக்குள்ள ஒரு ஃபில்டர் இருக்கும், அதை க்ளீன் பண்ணணும். ட்ரம்முக்கு அடியிலையும் நிறைய வந்து டஸ்ட் எல்லாமே தேங்கி இருக்கும். நம்ம வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம்ல, அப்போ வந்து துணியில உள்ள டஸ்ட் எல்லாமே அதில் கலெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி வந்து எல்லார் வீட்லேயும் வந்து பியூரான வாட்டர் வருதான்னு சொல்ல முடியாது. அந்த தண்ணியில் உள்ள டஸ்ட்டுமே அந்த ரெண்டு ஃபில்டர்லையும் இருக்கும், உள்ள உள்ள ஃபில்டர்லையும் வந்து அதில் போய் அடைச்சிக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணால் வாஷிங் மிஷினோட லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஒரு washing machine ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாங்குறோம்னா எப்படியும் ஒரு 18,000 ரூபாய்க்கு மேலே தான் வருது. அதுவே ஃப்ரண்ட் லோட்னா இன்னும் கூட வரும். ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வருது. இவ்வளோ காஸ்ட்லியே நம்ம washing machine வாங்குறப்ப கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ணாதான் நமக்கு லைஃபும் கிடைக்கும். நம்மளோட மிஷின் நல்லா இருந்தால் தான் அந்த வாஷிங் குவாலிட்டியும் நல்லா இருக்கும், கரண்ட் பில் கம்மியாகும். ஏன்னா மிஷின் வந்து ஃபுல்லாக டஸ்ட் ஆகிட்டு உள்ளே அடைச்சிருக்கு அப்படின்னா பொறுமையாக சுத்தும், அந்த வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கு. பொறுமையாக சுற்றுறப்ப கரண்ட் பில்லும் நமக்கு அதிகமாகும். எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இன்லெட் அவுட்லெட் அது எல்லாமே நம்ம மேனுவலாக க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரம்மில் ஒரு ஃபில்டர் இருக்கும், அதே நான் காட்டுறேன், அது நம்ம மேனுவலாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடியில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும், அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது கஷ்டம். நான் ஒரு வீடியோ கூட காட்டுறேன். ஸோ அந்த ட்ரம்முக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் ஒரு பார்ட் இருக்கும், அது சுற்றி சுற்றும். அதுக்கு அடியில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கு, அந்த வீடியோல பாருங்க. அந்த டஸ்ட்லாம் வந்து ப்ராப்பராக வந்து மெக்கானிக் வந்து கழட்டி க்ளீன் பண்றாங்க. அந்த மெக்கானிக் வச்சு நம்ம கழட்டி க்ளீன் பண்ணோம், அதுக்கு தனியாக காஸ்ட் ஆகும். மெக்கானிக் சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் கழட்டிலாம் க்ளீன் பண்ண வேணாம், இதுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அதை நான் ரெஃபர் பண்ணுறேன், அந்த ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், அது உங்களுக்கு வந்து சீக்கிரம் க்ளீன் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ப்ராடக்ட் நம்ம ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. சரி, இன்னும் பிரிக்க கூட இல்லை, நம்ம பிரித்து பார்க்கலாம். இது சிம்பிளாக தான் யூஸ் பண்ணுறதான். அந்த தண்ணியில் நம்ம டப் கிளீனர்னு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் டப் கிளீனர் ஒரு ஆப்ஷனே இருக்கும். அதை போட்டு விட்டு நம்ம இந்த ப்ராடக்ட்டை அதில் கொட்டினா போதும் அப்படின்னாங்க. ஸோ Washing machine clean பண்ணுறதுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குங்கிறதே நான் இப்போ தான் பார்க்குறேன். 4 பீஸ் வந்து நம்ம காம்போ வாங்கியிருக்கோம். ஸோ எவ்ரி 3 months once வந்து இதை யூஸ் பண்ணணும்னாங்க. அதெல்லாம் 4 பாக்கெட் வாங்கியாச்சு. ஸோ இதுதான் நம்மளோட ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஒரு பவுட்ரு மாதிரி இருக்குது. நம்ம வாஷிங் பவுடர் இருக்கும்ல, அது மாதிரி தான் இருக்குது. ஸோ இதான் வந்து பைப்போட இன்லெட்டு. ஸோ வாஷிங் மிஷினுக்கு தண்ணி போகிற பைப்போட இன்லெட்டு. ஸோ நம்ம இதையும் வந்து இந்த இடத்த ஸ்க்ரூலாம் கழட்டிட்டு இதுக்குள்ளே உள்ள டஸ்ட்டையும் வந்து ஃபில்டர் இருக்கும், டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு இருக்கு பாருங்க. ஸோ இதையும் நம்ம கழட்டணும் அப்படின்னா இதுக்குள்ளேயும் ஒரு ஃபில்டர் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து தண்ணி வந்து டஸ்ட்டாக தான் வரும். அதனால் ஒவ்வொரு தடவையுமே நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். ஸோ எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஃபில்டரையுமே வந்து நம்ம ப்ரஷ் வச்சு லைட்டாக க்ளீன் பண்ணோம்னா க்ளீன் ஆகிடும். இதையுமே நம்ம ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ணி போடணும். டஸ்ட் அதிகமாக இருக்குது உங்கள் தண்ணியில் வருது அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக டஸ்ட் வரும், அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி தான் போடுவேன். ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபில்டர் இருக்கும். இதை கழட்டணும். இதை ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்தீங்கன்னா போதும், வந்துடும். ஸோ இந்த ஃபில்டரையுமே நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ இதுக்குள்ளேயுமே நிறைய டஸ்ட் இருக்கும். எவ்வளோ இது இருக்கு பாருங்க. நான் ரீசெண்டாக தான் அவங்க சொன்ன பிறகு கழட்டி இதை க்ளீன் பண்ணிட்டேன். அதனால கொஞ்சம் டஸ்ட் கம்மியாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணல அப்படின்னா இதை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்கள் இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. டஸ்ட் வந்து கலெக்ட் ஆகும். இதையும் நம்ம ஒவ்வொரு டைம் இதை கழட்டி க்ளீன் பண்ணி போடணும். அது மட்டும் இல்லாமல் இதை க்ளீன் பண்ணலாம். ஆனால் இதுக்கு அடியிலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டஸ்ட் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கையில் வந்து க்ளீன் பண்ணாலும் ப்ராப்பராக போகாது. இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இதான் வந்து மெயின். இதான் நம்ம சுற்றி நம்மளோட துணியை வந்து நம்ம அலசி கொடுக்குது, இல்லை துணி துவைக்குது. இந்த ஓட்டைக்குள்ளே தான் வந்து நிறைய டஸ்ட்லாம் உள்ளே போகும். இதை கழட்டி நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்து நம்ம பண்ண முடியாது, ப்ராப்பராக வந்து மெக்கானிக் தான் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த பவுடர் வந்து வாங்கியிருக்கோம். ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்லாம் இந்த மாதிரி ஈகோ டப் கிளீனிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிட்டு இது ஃபுல்லாக தண்ணி வந்துடும். தண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த பவுடரை கழட்டி கொட்டிட்டு நம்ம வந்து இந்த டைமிங் அதிலே காட்டும். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்மளோட washing machine ஆன் பண்ணதும் இங்கே ஒரு ஈகோ டப் கிளீனிங் இருக்கும். ஸோ இந்த மோடுக்கு வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு ஸ்டார்ட் கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ அந்த ஈகோ டப் கிளீனிங் கொடுத்ததும் இல்லை தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நார்மலாக வந்து வாஷிங் லிக்விட் இல்லை பவுடர் இந்த இடத்துல போடுவோம்ல. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளோட பவுடரை பிரித்து இதில் கொட்டிட்டோம் அப்படின்னா இது ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இந்த இடத்துல நம்ம கொட்டிடலாம். இதில் கொட்டிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்கீங்கன்னா உங்களோட இதில் வந்து அந்த ஆப்ஷன் இருக்காது. நார்மலாக தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த பவுடரை கொட்டிட்டு நார்மலாக வாஷிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைமிங் வைப்பீங்களோ அதே டைமிங்கை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த பவுடர் வந்து மிக்ஸ் ஆகி இதில் வந்துடும். மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டைமிங், இந்த டைமிங் காட்டுது. இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ 1 hour 50 minutes காட்டுது. இது முடிஞ்சதுக்கப்புறம் இதில் உள்ள அழுக்கு எல்லாமே கரைஞ்சி இந்த பைப் வழியாக வெளில வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்ம இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தலாம் எப்படி வருதுன்ட்டு.
இந்த தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. இப்போ வாஷிங் மிஷின்லேருந்து எவ்வளோ அழுக்கு வெளில வந்துச்சுன்னு பார்த்தீங்க. நம்ம வந்து துணி எந்த விதமான துணியுமே போடல, துணியே போடாமல் எவ்வளோ அழுக்கு வந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு 3 months வந்து இந்த பவுடரை போட்டு washing machine க்ளீன் பண்ணிங்கன்னா வாஷிங் மிஷினோட லைஃபும் அதிகமாகும். உங்களை அந்த மோட்டர் வந்து ஃப்ரீயாக சுற்றுறப்ப உங்களுக்கு கரண்ட்டு பில்லும் கம்மியாகும், உங்களோட வாஷிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் காசு அதிகமாக கொடுத்து வாங்குற துணிகள் எல்லாமே நல்லா ப்ராப்பராக வாஷ் ஆகி உங்களுக்கு க்ளீனாக வரும். சில வெள்ளை துணிகள்லாம் போடுறீங்க அப்படின்னா இதில் அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த அழுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒட்டிக்கும், அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராமல் இருக்கும். உங்களோட washing machine சூப்பராக இருக்கும். டப் கிளீனர் பவுடர் யூஸ் பண்ணுறப்ப இந்த ட்ரம்மில் வந்து மேலே வந்து உங்களுக்கு பளபளப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பவுடர் போடுற துணி சுற்றி அதில் உராய்வு தன்மை இருக்கிறதுனால ட்ரம் வந்து எப்பவுமே பளபளப்பாக இருக்கும். அதனால வந்து ட்ரம்க்கு பின்னாடி அழுக்கு இருக்காது, ட்ரம்ல வந்து அழுக்கு இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சக்கூடாது. ட்ரம்ல வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும் உள்ள. அந்த ஹோல்ஸுக்கு பின்னாடி தான் வந்து உள்ள வந்து ஃபுல்லாக அந்த பாசம் பிடிக்கிறது, நம்ம துணியில உள்ள அழுக்கு எல்லாமே இருக்கும். அழுக்கு வந்து ஒரு 70% தான் உங்களுக்கு வெளியில வரும் ஒவ்வொரு தடவையும். மீதி உள்ள சின்ன சின்ன டஸ்ட் அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து நிறைய அழுக்கு இருக்கும் அந்த ட்ரம்முக்கு பின்னாடி. அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு தான் இந்த டப் கிளீனர். இது வந்து நம்ம வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணா போதாது. ஏன்னா வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணா நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண அழுக்கு மட்டும்தான் போயிருக்கும். நம்ம ரெகுலராக washing machine யூஸ் பண்ணிட்டு இருக்கப்ப ஒவ்வொரு 3 months once வந்து நம்ம அந்த பவுடர் யூஸ் பண்ணோம். அதுக்காக தான் வந்து நான் காம்போ ஒரு 4 பேக் வாங்கிட்டேன். ஸோ ரெகுலராக வந்து ரொட்டீனாக நம்ம ஒரு 3 months once வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உங்களோட யூசேஜை பொறுத்து நம்ம 3 months இல்லை 4 months அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 7 kg washing machine, 8 kg, 12 kg அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ 8 kg washing மிஷின்னா அதில் 7 kg தான் போடணும். ஒரு வாஷிங் மிஷினில் அதோட 70% மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு 30% வந்து எம்டி ஆகணும். அப்போ தான் அதோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். ட்ரம்மும் கொஞ்சம் ஃப்ரீயாக சுற்றும். ஒரு ட்ரம்மில் வந்து இடம் இருக்கு, சில பெட்ஷீட்லாம் போடுவாங்க. பெட்ஷீட் 2 பெட்ஷீட் போட்டால் அந்த 7 kg வந்துடும். அது உள்ள மேலே வந்து ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் போடுவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. அது மாதிரி ஓவர்லோட் கொடுத்தோம்னாலுமே வந்து மோட்டர் வந்து சீக்கிரம் வீக் ஆகி நிறைய ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃப்ரீ ஆட்டோமேட்டிக் பிரச்சனை இல்லை. இதுல வந்து ஈகோ டப் கிளீன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ணோம். அதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து 1.5 மணி நேரம் ப்ராசஸ். அது அந்த 1.5 மணி நேரத்துல வந்து இடையில வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணக்கூடாது. அதுவே வந்து ஃபுல்லா சுத்தி முடிச்சு ஒவ்வொரு ப்ராசஸ் முடிச்சு லாஸ்ட்ல வந்து தண்ணி எல்லாமே அவுட் பண்ணிடும். அந்த ப்ராசஸ் முடியிறப்ப எதுவுமே துணி போடுறது, டிஸ்டர்பன்ஸ் பண்றது, மோட்டர் வந்து ஆஃப் பண்றது, அது மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. இதுவே செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈகோ டப் கிளீன்ங்கிற ஆப்ஷன் வந்து இருக்காது. அதனால வந்து நீங்க டைமர் வந்து செட் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் செட் பண்றீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே சுத்தி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து 15 மினிட்ஸ் அந்த மாதிரி ஒரு 4 தடவை வந்து 15 மினிட்ஸ் ப்ராசஸ் வந்து பண்ணணும். இதுலயுமே வந்து அந்த ப்ராசஸ் ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணாதான் அந்த ட்ரம் ஃபுல்லாவே க்ளீன் ஆகி உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே கிடைக்கும். நார்மலாக செமி ஆட்டோமேட்டிக் washing machine பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாயில ஆரம்பிச்சு 15,000 ரூபா, 18,000 ரூபா வரை விற்கிறாங்க. அதே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாயில ஆரம்பிச்சு 30,000 வரை விற்கிறாங்க. அதுவே நீங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடு போயிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு 30,000 ரூபாயில ஆரம்பிச்சு 1 லட்ச ரூபாய்க்கு கூட washing machine இருக்கு. ஒரு பிராண்டை பொறுத்து அதோட ரேட் வந்து மாறும். ஸோ இவ்வளோ காஸ்ட்லியே கொடுத்து வாங்குற வாஷிங் மிஷின்ஸை நம்ம ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணாதான் அதோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். washing machine ஏதாவது சர்வீஸ் பண்ண ஏதாவது இஷ்யூ அப்படின்னா 4,000 ரூபா, 5,000 ரூபா செலவாகும். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய செலவுகளை வந்து இந்த மாதிரி நம்ம ரெகுலராக க்ளீன் பண்றப்ப தவிர்க்கலாம். ஸோ வாஷிங் மிஷினை மெயின்டைன் பண்றது எப்படின்னு இந்த வீடியோல வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்க சிங்கிள் பீஸாகவும் விற்கிறாங்க, காம்போ மாதிரி விற்கிறாங்க, 3, 4, 5 அந்த மாதிரி. ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களோட Contact நம்பர், இந்த இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.